வணக்கம். Aanmeegaalai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஆஷாட நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளுமே நிறைய கமெண்ட்ஸில் அழகழகான விஷயங்கள் சொல்லி கொடுக்குறீங்க. நிறைய ஃபீட்பேக் ஊக்கப்படுத்துகிற விதமாக இருக்குது. அது எல்லாமே சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி ஓப்பனாக சில கமெண்ட்ஸையும் நீங்கள் சொல்கிறதுக்கு தயங்க வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்ச நாலெட்ஜை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு அன்போடு நான் கேட்டுக்கிறேன். இப்போ சமீபத்தில் வந்த ஒரு கமெண்ட் வந்து, வரலி மஞ்சள்னு சொல்லக்கூடாது, விரலி மஞ்சள்னு சொல்லணும், விரல் அளவுக்கு வளரக்கூடியது அப்படின்னு அழகாக சொல்லி கொடுத்த சப்ஸ்கிரைபருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு பர்சனல் கமெண்ட்டும் ஒன்று வந்திருந்தது. அதாவது நீங்கள் வந்து காட்சிப்படுத்துறதுல மகாமேரு வச்சுருந்தீங்க, பூஜை ரூமில் வச்சு மகாமேருவுக்கு பூஜை பண்ணுங்க, குங்கும அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இரண்டு விஷயங்களையுமே நான் மனசார ஏற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கு தோணின விஷயங்கள் நான் செய்யும்போது சில விஷயங்கள் எனக்கு தோணி இப்படி செய்யலாம் அப்படின்ட்டு செய்கிறேன். ஆனால் கூடுதலாக இன்னும் இதெல்லாம் பண்ண அழகாக இருக்கும். எல்லாருமே அல்டிமேட்டாக நம்ம வந்து பக்தி மார்க்கத்தில் தான் இருக்கோம். அதனால் நீங்கள் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்கிறது எல்லாம் ஒரு ரீசனபிளாக என்னுடைய தகுதிக்கு உட்பட்டு என்னால் செய்ய முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக செய்ய நான் விரும்புகிறேன் அப்படிங்கிறதையும் நான் இங்கே தெரியப்படுத்திக்கிறேன். இவன் வந்து பிருத்விக், என்னோட பாய் ஃப்ரெண்டு. இப்படி சொல்கிறது தான் எனக்கு ஒரு சந்தோஷம். பிருத்விக் வந்து ஞான குழந்தை. இன்னைக்கு எல்லாரும் ஞான குழந்தையாக வந்திருக்கிறாங்க நம்ம வீட்டுக்கு. எல்லாரும் லலிதாம்பிகையை பார்க்கறதுக்கு, Varahiamman ஐ பார்க்கறதுக்கு, மகா சரஸ்வதி, மகாலட்சுமி, ராஜசியாமலா, உள்ளே இருக்கக்கூடிய லகுவராகின்னு எல்லாரையும் பார்க்கறதுக்கு இன்னைக்கு ஆசை ஆசையாக வந்திருக்காங்க. இவன் வந்து ஒரு ஒரு வேற ஒரு வேலையாக வந்திருக்கான். ஆனால் இவன் ருத்ரம் படிச்சுட்டேன் ஆண்டி அப்படின்னு என்கிட்ட பெருமையாக சொன்னான். சரி சொல்லுடா, எனக்கு ருத்ரம் சொல்லி காட்டுறான்னு சொல்லி ஆசையாக கேட்டிருக்கேன். ஏதாவது ஒரு குட்டி போர்ஷன் மட்டும்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். शञ्च मे मयश्च मे प्रियं च मे नुकामश्च मे कामश्च मे सौमनसश्च मे भद्रं च मे श्रेयश्च मे वस्यश्च मे यशश्च मे भगश्च मे द्रविणं च मे यन्ता च मे धर्ता च मे क्षेमश्च मे धृतश्च मे महश्च मे संवच्च मे ज्ञात्रं च मे सोश्च मे प्रसोश्च मे क्षीरं च मे लयश्च मरुतं च मे पृथं च मे यक्ष्मं च मे नामयच्छ मे जीवातुष्ट मे दीर्घायुत्वं च मे न मित्रं च मे भयं च मे सुखं च मे शयनं च मे सुषा च मे सुदिनं च मे।
சூப்பர். என் தம்பி கர்ணா வந்திருக்கான். இன்னைக்கு சண்டே ஒரு நாள் தான் அவனுக்கு ரெஸ்டே. டாக்டர் கர்ணா, அது சொல்கிறதுல எனக்கு பெருமை, அவனுக்கு இருக்கோ இல்லையோ எனக்கு ஒரு அக்காவாக பெருமை. ஆக்சுவலி பார்த்தா நான் வந்து அவனை இன்வைட் பண்ணப்போ நான் சண்டே வர்றேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கான்னு பாருங்கள். நிறைய பூ வாங்கியிருக்கான், பழம்லாம் வச்சு ஏதோ தாய் வீட்டு சீதனம் மாதிரி வருதுடா. எனக்கு பார்க்க ரொம்ப சந்தோஷம். கேசரி செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கான் இன்னைக்கு நைவேத்தியத்துக்காக. அதை வந்து அப்படியே நெய் மணக்க மணக்க இத்தனை நட்ஸு போட்டு சூப்பராக ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கான். இப்படி கூட பசங்க, கல்யாணம் ஆகாத பையன், ஆனால் எவ்வளோ பொறுப்பாக இப்படிலாம் பண்ணிட்டு வந்திருக்கான். அக்கா வீட்டுக்கு வரும்போது பழம் பாக்கு வெத்தலை அப்படிங்கிற மாதிரி அப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கான். இன்னொன்று ஸ்பெஷலான ஒரு கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கான். இப்போ நாங்கள் கொஞ்சம் நேரத்தில் லலிதா சஹஸ்ரநாமாவளி படிக்க போகிறோம். அப்புறம் அவனோட சூப்பரான ஒரு சாங் ஒன்று நீங்கள் கேட்க போகிறீங்க. இதை வந்து முதல்ல பிரிச்சிருவோம். அவன் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு கேட்குறான், நீங்கள் இதை பிரித்து பாருங்கக்கா பாருங்கக்கான்னு சொல்லி. அதனால் எனக்குமே ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஸோ அவன் எப்போதுமே எனக்கு கொடுத்துருக்கிற கிஃப்ட் எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்கும். சைனாலேருந்து ஜப்பான்லேருந்து அப்படின்ற மாதிரியான கிஃப்ட்ஸ் தான் இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கிறதெல்லாம். சைனா பொம்மையெல்லாம் நான் இன்னும் பொக்கிஷமாக வச்சிட்ருக்கேன். ஆக்சுவலி நவராத்திரி கொலு மூலமாக அறிமுகமான தம்பி தான் இப்போ உறவாயாச்சு. அது மாதிரி நிறைய பேர் நவராத்திரி டைமில் அறிமுகமாகி அதுக்கப்புறம் உறவுகளாக நம்ம வீட்டில் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அவங்கெல்லாம் கண்டிப்பாக நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுற விதத்தில் அப்படி ஆயிட்டாங்க. அந்த மாதிரி தான் பயங்கர பந்தோபஸ்தில் கொண்டு வந்திருக்கிறேன் கர்ணா. பா உள்ளுக்குள்ளார பேக்கிங் பேக்கிங் பேக்கிங்னு ரொம்ப மெனக்கடலோட தலைகீழ இருக்கு. பாப்போமா? ஆஹா, பாத்தீங்களா? ஒவ்வொரு நாளுமே வராகி பண்ற அந்த ஒரு என்ன சொல்றது, வராகி வந்து எல்லா சொரூபங்கள்லையும் நான் மகாலட்சுமி தாயார் மாதிரி தாயார் மாதிரின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா லலிதாம்பிகையோட மகாலட்சுமிக்கு ஹைரார்கி லெவலில் அடுத்ததாக Varahiamman வர்றாங்க அப்படின்னு அவங்க வந்து வாங்கிட்டு வந்திருக்கான். இது வந்து ரொம்ப பெரிய சர்ப்ரைஸு. உனக்கு எப்படி இது திடீர்னு வராகியே கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு எத்தனை கையில் அத்தனை ஆயுதங்களோட சூப்பராக நேத்திக்கு ஒரு சுரூபத்தில் எனக்கு காட்சி கொடுத்தாங்க. இன்னைக்கு இப்படி சிலா ரூபமாக நம்ம மனசில் நினைக்கிறதெல்லாம் அப்படியே நடக்குது பாருக்கா. எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குடா. Thank you so much, thank you so much.
வார்த்தைகளே கிடையாதுங்க. இந்த அன்பு, இந்த பந்தம் எப்பவும் தொடரணும். இவனுக்கு எல்லாம் இவனை நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஒரு பொண்ணு கிடச்சி லைஃப் ரொம்ப சூப்பராக போகணும் அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்துறேன், பிரார்த்தனையும் பண்ணிக்கிறேன்.
காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணுபத்ன்யை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். வாக்தேவ்யை ச வித்மஹே விருஞ்சிபத்ன்யை ச தீமஹி தன்னோ வாணி பிரச்சோதயாத். சங்கு முழங்கிற்று சக்கரம் சுற்றிற்று சிங்கம் உருமேற்று திரிசூலம் தோன்றிற்று தேவி வந்தாள் துர்கா தேவி வந்தாள். சங்கு முழங்கிற்று சக்கரம் சுற்றிற்று சிங்கம் உருமேற்று திரிசூலம் தோன்றிற்று தேவி வந்தாள் துர்கா தேவி வந்தாள். கிங்கினி பொனாதம் திசையெங்கும் எட்டிடும் செந்தளிர் பொற்பாதம் நர்த்தனம் ஆடிடும். கிங்கினி பொனாதம் திசையெங்கும் எட்டிடும் செந்தளிர் பொற்பாதம் நர்த்தனம் ஆடிடும். குங்குமத்திருமார்பில் மணிமாலை குலுங்கிடும் சங்கரி கடை கண்கள் மங்களம் வழங்கிடும். குங்குமத்திருமார்பில் மணிமாலை குலுங்கிடும் சங்கரி கடை கண்கள் மங்களம் வழங்கிடும். சக்தி வந்தாள் நவ சக்தி வந்தாள். சங்கு முழங்கிற்று சக்கரம் சுற்றிற்று சிங்கம் உருமேற்று திரிசூலம் தோன்றிற்று தேவி வந்தாள் துர்கா தேவி வந்தாள். இரத்தச் சிவப்பினில் பட்டாடை உடுத்தினல் முட்டவரும் எருமையை எட்டியே உதைத்தனல். இரத்தச் சிவப்பினில் பட்டாடை உடுத்தினல் முட்டவரும் எருமையை எட்டியே உதைத்தனல். முத்து தெளித்திட புன்னகை பூத்தனல் பத்தெட்டு கைகளால் பாவத்தை போக்கினல். முத்து தெளித்திட புன்னகை பூத்தனல் பத்தெட்டு கைகளால் பாவத்தை போக்கினல். பார்வதி தாய் இங்கு நேருதித்தாள். சங்கு முழங்கிற்று சக்கரம் சுற்றிற்று சிங்கம் உருமேற்று திரிசூலம் தோன்றிற்று தேவி வந்தாள் துர்கா தேவி வந்தாள். ஓம்காரி பூரணி நாராயணி கௌரி 9 இரவுகள் கொலுவிருந்தாள். ஓம்காரி பூரணி நாராயணி கௌரி 9 இரவுகள் கொலுவிருந்தாள். சண்டி சாமுண்டி சௌந்தர்ய தேவதை வந்தெங்கள் இல்லத்தில் வீற்றிருந்தாள். சண்டி சாமுண்டி சௌந்தர்ய தேவதை வந்தெங்கள் இல்லத்தில் வீற்றிருந்தாள். வாழ்வு தந்தாள் எங்கள் வாசல் வந்தாள். சங்கு முழங்கிற்று சக்கரம் சுற்றிற்று சிங்கம் உருமேற்று திரிசூலம் தோன்றிற்று தேவி வந்தாள் துர்கா தேவி வந்தாள்.
மூன்றாம் நாள் ஆஷாட நவராத்திரி. அஷ்டவராகிகளில் உன்மத்த வாராகி பூஜை தான் இன்னைக்கு நான் பண்ண போகிறேன். உன்மத்த வாராகி எப்படி இருக்காங்க அப்படின்னா, இரும்பு பீடத்தில் அமர்ந்திருப்பாங்க. அவங்களுடைய உடம்போடைய கலர், அவங்களுடைய திருமேனியோட கலர் எப்படி இருக்கும்னா பர்பிளிஷ் ப்ளூ. இந்த பிக்சர்ஸ்லலாம் கிளியரான பிக்சர் கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் சொல்லப்போனால் அஷ்டவாராகியில் எந்த அம்பாள் எந்த ஆர்டர் அப்படிங்கிறது சரியான வெப்சைட்ஸ் வந்து நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஒவ்வொரு வெப்சைட்டில் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இப்போ நம்ம தசாவதாரம் அஷ்டலக்ஷ்மினா இதுதான் ஆர்டர்னு இருக்குது. ஆனால் அஷ்டவராகியில் அப்படி உறுதியிட்ட ஆர்டர் இல்லை. அதனால நான் வந்து ஆதிவாராகிலேருந்து மகாவாராகி வரைக்கும் அப்படியே எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு ஒரு நாளும் பூஜை பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு உன்மத்த வாராகி சுரூபமான அம்பாளுக்கு தான் பூஜை பண்ண போகிறேன். இவங்களுக்கு 4 கரங்கள் இருக்குது. அபய வரஹஸ்தம், அபயம்ங்கிறது பயத்தை போக்கக்கூடிய, நான் இருக்கேன் அப்படின்னு தெம்பு தைரியத்தை கொடுக்கக்கூடிய அம்பாளா இருக்காங்க. வரஹஸ்தம் கேட்கும் வரங்களையெல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய அம்பாளா இருக்காங்க. ஒரு பக்கம் கரும்பு வச்சிருக்காங்க, இன்னொரு பக்கம் செம்பருத்தி மலரை அழகா வச்சிட்டு இருக்காங்க. இப்ப கரும்பு வில் வந்து எதுக்கு பயன்படும்? இலக்கை நோக்கி அந்த அம்பை செலுத்துறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு கருவி. அப்போ நம்ம லட்சிய பாதையில பயணிக்கும் போது இடையில ஏற்படக்கூடிய அந்த தடங்கள் எல்லாம் வந்து நம்மளோட ஸ்பீடை குறைச்சிரும். ஸ்பீடு வந்து பிளெயினான ஒரு இடத்துல போகும்போது நம்மளுடைய டிராவலில் நடுவில் எந்த குறுக்கீடுகளும் இல்லை அப்படின்னா நம்ம அழகாக இலக்கை அடைஞ்சிட முடியும். அப்படி அந்த வில்லு வந்து எந்த தடைகள் வந்தாலும் தகர்த்தெறிஞ்சிட்டு நேராக போய் இலக்கை அடையக்கூடிய ஒரு கருவியாக இந்த வில் பயன்படுது. அப்படி நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நம்முடைய ஆன்ம பாதையிலையா இருக்கட்டும், நம்ம லௌகீக வாழ்க்கையில் நம்மளுடைய பாதையிலையா இருக்கட்டும், பிஸ்னஸ் லைஃபாக இருக்கட்டும், கல்வி கேள்வின்னு பல விஷயங்கள்லையா இருக்கட்டும், எந்த ஒரு இலக்கை நோக்கி நம்ம பயணித்தாலுமே அதில் தடைகள் வராமல் அந்த தடைகளையெல்லாம் தகர்த்தெறிஞ்சிட்டு இடையில எந்த குறுக்கீடும் இல்லாமல் இலக்கை அடையிறதுக்கு உதவக்கூடிய அம்பாளா வாராகி இருக்காங்க. கையில் வச்சிருக்கிற ஹைபிஸ்கஸ் அந்த செம்பருத்தி மலர் எதை டினோட் பண்ணுது அப்படின்னா 5 இதழ்கள் கொண்ட மலராக இருக்கு. பஞ்சபானங்கள் அப்படிங்கிறது தான், பஞ்சபானங்கள்லேருந்து உதித்தவள் தான் வாராகி. லலிதாம்பிகையினுடைய பஞ்சபானங்கள் அப்படின்னு சொல்லி 5 அம்புகள் மலர் அம்புகளாக இருக்கு. அந்த அம்புகள்ல இருந்து உதித்தவங்க தான் வாராகி. அப்போ செம்பருத்தி மலருக்கும் 5 இதழ்கள் இருக்கும். செம்பருத்தி மலர்ங்கிறது மிக மிக மென்மையானது. துல்லியமாக இலக்கை அடையிறதுக்கு மென்மையா எங்கேயுமே ஊடுருவி செல்லும் போது எந்த ஒரு கடமுடான்னு எந்த பிரச்சனையும் வராம, ஒரு தடைகளை தகர்த்தெறியும் போது நமக்கு சேதாரம் வராம அழகா நம்மளை இலக்கை நோக்கி பயணிக்க வைக்கக்கூடிய அம்பாளாக Varahi அம்மன் இருக்காங்கங்கிறது தான் அவங்க கையில வச்சிருக்கிற கருவிகளும் ஆயுதங்களும்.
மற்றும் அவங்க வச்சிருக்கிற மலர்களும் டினோட் பண்ணுது. இப்போ இந்த வராகி அம்பாளுடைய கருணையும் கடாட்சமும் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உலக நன்மைக்காக நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் பூஜை சிறப்பாக நடந்திருக்கு. எப்படி நான் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கேங்கிறத நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய பூஜை அறையில் போய் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கான தீம் சாரி கட்டுறதுக்கு 4 படி ஏற வேண்டியதாக இருக்குது. அழகாக இந்த முந்தானையில் அம்பாளுடைய துர்கா மாதாவுடைய முகம் இருக்குது. அங்கே உட்காந்து அப்படி வணங்குற மாதிரி கன்னத்தில் இரண்டு பக்கமும் வெற்றிலையால் அப்படி தடவி கொடுக்குற மாதிரி இருக்கிற ஒருத்தி அது நானாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு பக்தை அம்பாளை வணங்குற மாதிரியான அழகான தீம் சாரி தான் நான் கட்டிகிட்ருக்கேன். இந்த சாரியும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் ஆன்லைனில் எப்படிப்பட்ட இந்த டிவைன்ஃபுல்லான விஷயங்கள், மலர்கள், அப்புறம் விலங்குகள், பறவைகள், இதெல்லாம் பார்த்தாலே ஒரு சந்தோஷம் வந்துடுது. அப்படிப்பட்ட புடவைகளை அணிந்துகிறது எனக்கு ஏதோ ஒரு விதமான மகிழ்ச்சியை கொடுக்குது. இந்த மாதிரி சாரி உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஆன்லைனில் இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்துட்டு நான் வாங்கினேன். அதெல்லாம் இனிமேல் நான் பதிவு பண்ணி வைக்கிறேன். எந்த வெப்சைட்டில் யாருக்காவது உதவலாம். நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனால் எனக்கு வந்து அதை நான் அந்த நேரம் ஆர்டர் பண்ணுறதோடு சரி, அவங்கள ஃபாலோ பண்ணுறதோ அல்லது விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதோ அதெல்லாம் இல்லாததுனால அந்த தகவல்களை உங்களோட ஷேர் பண்ண முடியல. இனிமேல் நான் அதை ஒரு குறிப்பு எடுத்து வச்சுக்கிறேன். இன்றைக்கான பூஜை ஏற்பாடுகளில் நைவேத்தியமாக வேர்க்கடலை, அப்படியே பறித்த வேர்க்கடலையை, பச்சை வேர்க்கடலையை முறத்தில் வச்சுருக்கேன். ஏன்னா கிராமத்து தேவதையாக நம்ம வராகியை வணங்க முடியும் அப்படிங்கிறதுனால விவசாயிகள் நலனுக்காக பிரார்த்தனை. பிள்ளையார் வழிபாட்டுக்காக சம்பங்கி மலர் எடுத்து வச்சுருக்கேன். பிள்ளையாரை அழகாக மஞ்சளில் பிடிச்சி வச்சு அவருக்கும் பூக்கள்லாம் சாத்தி அலங்காரம் பண்ணியிருக்கேன். உன்மத்த வாராகி பூஜை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உன்மத்த வாராகி ஸ்வரூபத்துக்கு அழகாக அலங்காரம் பண்ணி நகைகள், வஸ்திரம், பூக்கள் அப்படின்னு போட்டு அலங்காரம் பண்ணியிருக்கேன். பாதத்தை வச்சுருக்கேன். குங்கும அர்ச்சனை மகாமேருவுக்கு இன்றைக்கி பண்ணணும் அப்படிங்கிற விருப்பத்தில் குங்கும அர்ச்சனைக்காக எடுத்து வச்சுருக்கேன். மகாமேரு வச்சுருக்கேன். இன்றைக்கான அம்பாள் சிரசு மட்டும் வச்சு அழகாக அலங்காரம், வீட்டில் கட்டின பூவெல்லாம் சாத்தி செம்பருத்தி மலர் ஏந்தி வரக்கூடிய அம்பிகையாக உன்மத்த வாராகி இருக்கிறதுனால செம்பருத்தி மலர் வீட்டில் பூத்த மலர்களை அம்பாளுக்கு சாத்தி விட்டுருக்கேன். அழகாக நகைகள் போட்டு பூக்களால் அலங்கரிச்சிருக்கேன். விளக்குகள் இரண்டு பக்கமும் ஏற்றி வச்சு பின்னாடி 9 தீபங்கள் எரியக்கூடிய விளக்கையும் ஏற்றி வச்சுருக்கேன். அப்படியே சுற்றி பார்க்கும்போது அம்பாள் வந்து அப்படியே விளக்கு வெளிச்சத்தில் ஜெகஜோதியாக தெரியணும் அப்படிங்கிற மாதிரி அழகாக இந்த அலங்காரங்கள் விளக்குகளை வச்சு சூப்பராக பண்ணி வச்சுருக்கேன்.
நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் நடைபெற்ற வாராகி அம்பாளுடைய ஆஷாட நவராத்திரி பூஜைகள் எல்லோருக்கும் பலனை கொடுக்கணும், சகல ஜீவராசிகளும் இன்புற்று வாழணும் அப்படின்னு நான் அன்னை மீனாட்சியையும் வாராகி அம்மனையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.